M T M Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்டிஎம் லைவ் டெலிகாஸ்டின் ஊடாக வாரம் வாரம் நடைபெற நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு நற்சிந்தனைகள், நற்போதனைகள், மார்க்க வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே தொடரில் எனக்கும் ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தின் ஊடாக நான் உங்கள் முன்னிலையில் ஒரு குறுகிய நேரத்தில் ஒரு சிறிய ஒரு செய்தியை சொல்லிவிட்டு செல்லலாம் என்று வந்திருக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆஹ் நாளை மறுமை நாளிலே அல்லாஹு தாலா ஓரிரு மைல்கள் மைல்களுக்கு மேலால் சூரியனை கொண்டு வந்து மனிதர்களுக்கு மத்தியிலே வைப்பான். வைக்கின்ற அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலா ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டத்தினருக்கு, உதாரணமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏழு கூட்டத்தினருக்கு அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளிலே அவனுடைய அரிசிற்கு கீழால் நிழல்களை கொடுக்கின்றான் என்ற ஒரு செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த செய்தியை பற்றி சுருக்கமாக சொல்லிவிட்டு செல்லலாம் என்று வந்திருக்கின்றேன். அந்த வகையிலே நாளை மறுமை நாளிலே நீங்கள் அந்த ஒரு ஏழு நிழல்களை நீங்கள் பெறுபவர்களாக இருந்தால் இந்த உலகத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த உலகத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, சபஅத்துன் யுஸில்லுஹுமுல்லாஹு ஃபீ ஸில்லிஹி யௌம லா ஸில்ல இல்லா ஸில்லுஹு. நாளை மறுமை நாளிலே நிழலே இல்லாத அந்த ஒரு நேரத்திலே, நிழலே இல்லாத அந்த ஒரு காலகட்டத்திலே அல்லாஹு தஆலா ஏழு கூட்டத்தாருக்கு நிழல் கொடுக்கின்றான். அந்த ஏழு கூட்டத்தார்கள் யார் என்று யார் என்பதை பற்றி நான் உங்கள் முன்னிலையில் சொல்கின்றேன். அதில் முதலாவதாக இமாமுன் ஆதிலுன், நீதமான ஒரு ஆட்சியாளன், நீதமான ஒரு தலைவன். அந்த ஒருவனுக்கு அல்லாஹுடைய அந்த மறுமை நாளிலே அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் அல்லாஹு தாலா நிழல் கொடுக்கின்றான் என்ற ஒரு செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த இமாமுன் ஆதில் எப்படிப்பட்ட இமாமுன் ஆதில்? மனிதர்களுக்கு மத்தியிலே பரித பாரபட்சம் பாராமல், மனிதர்களோடு ஆஹ் சொந்தக்காரன் என்ற அந்த அந்த ஒரு அடிப்படை இல்லாமல் எல்லோருடனும் சமமான முறையில் அவனுடைய தலைமை பொறுப்பை அவன் நிறைவேற்ற வேண்டும். ஊரினுடைய தலைவராக இருக்கலாம், பள்ளியினுடைய தலைவராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர் பாரபட்சம் பாராமல் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக சொல்கின்றார்கள். இரண்டாவது கூட்டத்தினர் யார் தெரியுமா? ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லாஹ்.
அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு வாலிபன் அல்லாஹ்வுடைய அந்த வணக்க வழிபாடு ஸ்தலங்களிலே அவன் ஈடுபடுகின்றான், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகின்றான். வயதானவர்கள் இருப்பீர்கள், வயதானவர்கள் தன்னுடைய இளமையை இறைவனுக்காக அவனுடைய அந்த ஒரு இபாதத்துக்காக செலவழித்தவர்களை பற்றி அந்த நாளை மறுமை நாளிலே அல்லாஹு தாலா நிழலே இல்லாத அந்த ஒரு காலகட்டத்திலே அந்த ஒரு வாலிபன் தன்னுடைய அவனுடைய இளமை பருவத்தை, அந்த வாலிபத்தை அவன் என்ன செய்கின்றான்? அல்லாஹுக்காக வேண்டி, அவனுடைய இபாதத்துக்காக வேண்டி, அல்லாஹுடைய இபாதத்துக்காக வேண்டி அவன் என்ன செய்கின்றான்? அவனுடைய வாழ்க்கையை கழிக்கின்றான் என்றால் அவனுக்கும் அந்த ஒரு இடம் கிடைக்கின்றது. மூன்றாவதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித். மூன்றாவதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய உள்ளம் அவனுடைய பள்ளியோடு தொடர்பாக இருக்கும். எங்கு சென்றாலும் பள்ளிக்கு வர வேண்டும், வாங்க அதான் கேட்டவுடன் பள்ளியோடு நான் நெருங்க வேண்டும் என்ற அந்த ஒரு தொடர்பு அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதைத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது கூட்டத்தினருக்கு சொல்கின்றார்கள். நாலாவது கூட்டத்தினர் சொல்கிறார்கள், வரஜுலானி தஹாப்பா ஃபில்லாஹி இஜ்தமா அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி. அல்லாஹ்வுக்காக வேண்டி இரண்டு நண்பர்கள் ஒன்று சேர்வதையும், இரண்டு நண்பர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரிவதையும், அந்த அந்த மனிதர்களுக்கும் அல்லாஹு தஆலா இரண்டு மனிதர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒன்று சேர்வது, அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரிவதையும், நாளை மறுமை நாளிலே இவர்களுக்கும் அல்லாஹு தஆலாவிடத்திலே அந்த ஒரு நிழல் இருக்கின்றது என்றதையும் நாலாவது விடயமாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கின்றோம். அதான் அடுத்ததாக அஞ்சாவதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வரஜுலுன் தஅதுஹு இம்ரஅத்துன் தாத்துன் முன்சிபின் வஜமாலின். ஒரு பெண், ஒரு அழகான ஒரு அந்தஸ்துள்ள ஒரு பெண், உன் அந்த பெண் என்ன செய்கின்றாள்? ஒரு வாலிபனை, ஒரு மனிதனை அவள் அழைக்கின்றாள் என்றால் அந்த நேரத்தில், ஒத்தரும் இல்லாத நேரத்தில் அந்த ஒரு அழகான அந்த ஒரு அந்தஸ்துள்ள ஒரு பெண் ஒரு வாலிபனை அல்லது ஒரு மனிதனை அழைக்கின்ற சந்தர்ப்பத்தில், ஒத்தரம் இல்லாத சந்தர்ப்பத்தில் அந்த மனிதன் என்ன செய்கின்றான்? ஃபகால இன்னி அஹாஃபுல்லாஹ். அல்லாஹுவை அந்த நேரத்தில் அவன் பயப்படுகின்றான் என்றால், அல்லாஹுவை அவன் அந்த நேரத்தில் அவன் பயப்பட்டு அந்த பெண்ணிடத்திலே சொல்கிறான் என்றால், இந்த மனிதனுக்கும் நாளை மறுமை நாளிலே அந்த மஹ்ஷருடைய அந்த மைதானத்திலே அல்லாஹு தாலாவுடைய நிழல் இருக்கின்ற என்ற ஒரு விஷயத்தையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை பார்க்கின்றோம். ஆறாவதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஜுலுன் தஸத்தக அஹ்ஃபா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனிஹி. தன்னுடைய வலக்கரத்தால் அவர் என்ன செய்கின்றார்? சதக்கா கொடுக்கின்றார், தான தர்மம் கொடுக்கின்றார். அந்த வலக்கரத்தால் அவர் கொடுப்பது இடக்கரத்துக்கு கூட தெரியாமல் இருப்பது, அந்த அளவுக்கு அவருடைய அந்தஸ்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? பிற மனிதரிடத்திலே சொல்லி தெரியாமல், பிற மனிதரிடத்தில் நான் என்னென்ன சதக்காக்கள் செய்தேன் என்ற பெருமையடித்து தெரியாமல் வலக்கரத்தால் கொடுத்தது இடக்கரத்துக்கு தெரியாத அளவுக்கு அவர் சதக்கா செய்கின்றார் என்றால், இந்த மனிதருக்கும் நாளை மறுமை நாளிலே அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் அல்லாஹு தாலா நிழல் கொடுக்கின்றான் என்ற ஒரு செய்தியும் சொல்கின்றார்கள். இறுதியாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாவது கூட்டத்திலே சொல்கிறார்கள், ரஜுலுன் தகரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாலத் ஐனாஹு. தனிமையில் இருந்து கொண்டு, எவன் ஒரு மனிதன் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக, அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக அவனுடைய கண்கள் அழுகின்றதென்றால், அவனுடைய கண்களிலிருந்து நீர் சொட்டுகள் வடிகின்றதென்றால், இந்த மனிதருக்கும் அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளிலே அந்த ஏழாவது கூட்டத்தினருக்கு இந்த ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றான். இவ்வாறு இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய இந்த ஏழு சந்தர்ப்பம், இந்த ஏழு சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு ஓரிரு ஓரிரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்தால் அதனை நாங்கள் நாளை மறுமை நாளிலே நாங்கள் இந்த ஒரு நிழலை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமூகத்தாராக நாங்கள் நானும் நீங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரியிலே அறுநூத்தி அறுபதாவது ஹதீஸாக அந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, என் நாங்களும் இந்த ஒரு ஏழு கூட்டத்தினரும் நானும் நீங்களும் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நானும் நீங்கள் அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே யா நப்சி யா நப்சி என்று தெரிந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்திலே அல்லாஹு தாலா எங்களுக்கு அந்த நிழலை தருகின்றான் என்றால், இந்த உலகத்திலே வாழ்கின்ற சந்தர்ப்பம், வாலிபம், அதுபோல் அல்லாஹுவை நினைத்து தனிமையில் அழுவது, அல் பள்ளியோடு நாங்கள் தொடர்பாக இருப்பது, இது போன்று நாங்கள் எங்களுடைய அமல்களை நாங்கள் ஏற்படுத்தி மரணிப்போமாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.